வணக்கம் மகளே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான அடுத்த ப்ரொமோ வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா தலை போட்டி டாஸ்க், அதுதான் வந்து இதை வந்து ப்ரொமோவாக காட்டுறாங்க. இந்த டாஸ்க் எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சுவர் மாதிரி இருக்குது. அதில் வந்து நிறைய கத்திகள் வந்து குத்தப்பட்டிருக்கு. அதில் வந்து நாலு பேர், சபரி, fj, சுபிக்ஸா, அப்புறம் கானா வினோத், இவங்க நாலு பேரும் வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் வந்து நிற்கலாம். மிச்சம் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் என்ன செய்யணும்னா, இதில் யார் உங்களுக்கு தலையாக வந்தால் வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்களோட கத்திகளை போயிட்டு உருவலாம் அப்படின்னு வந்து ஒரு டாஸ்க்கை வந்து Bigg Boss வந்து வச்சுருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோ பார்த்த லெவலில் வந்து சபரியோடதை எல்லாருமே எடுத்துட்டாங்க. அங்கிட்டு வந்து வினோத்தோடதையும் ஒன்று ரெண்டு பேர் எடுத்துட்டாங்க. சுபிக்ஸாவோடதையும் வந்து ரெண்டு மூணு பேர் எடுத்துட்டாங்க. fj மட்டும்தான் அப்படியே இருக்கார். நான் நினைக்கிறேன் ப்ரொமோ பார்த்த லெவலில் வந்து fj தான் இந்த வீட்டுக்கான தலையாக வருவார் அப்படிங்கிறது வந்து என்னோட கணிப்பாக இருக்குது. பார்க்கலாம். சபரியோடது பார்த்தாச்சு, திவ்யாவோட இதுவும் பார்த்தாச்சு, துஷாரோட தலையை அந்த பதவியவும் பார்த்தாச்சு. எஃப்ஜேயோட இது வந்து நான் நினைக்கிறது என்னன்னு சொன்னால் டெய்லி சண்டையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாருவுக்கும் எஃப்ஜேவுக்கும் வந்து ஆகவே ஆகாது. பாரு வந்து வேணும்னே ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் இவரோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுதுன்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி வந்து fj வந்து எல்லாரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த ராஜாங்கம் டாஸ்க்லேயுமே வந்து fj, கானா வினோத் இவங்க ரெண்டு பேரும் வந்து மரண மாஸ் வந்து காட்டினாங்க. கேப்டன்சி டாஸ்க்லேயும் வந்து fj வந்து தலை ஆகுனா இந்த வீக் வந்து வேறு லெவலில் போகும். முக்கியமாக வந்து அடிபுடி சண்டை வந்து கட்டாயம் வரும். பாரு fj வந்து மோதுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. fj பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயங்களில் வந்து நிறைய கண்டிஷன் போடுறவராக இருக்கார். சமையல் கட்டை வந்து அவர் பொறுப்பில் எடுப்பார். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.